சிம்மம் லக்னம் சிம்மம் ராசியில் பிறந்தவர்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய நவக்கிரகங்களின் சஞ்சார அமைப்பு காரணமாக இந்த வாரத்தில் உருவாகக்கூடிய மாறுதல்களும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் அதிர்ஷ்டயோக பலன்களும் என்னென்ன என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக சற்று சுருக்கமாக ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வார காலகட்டத்தில் வியாபாரத்துறை தொழில்துறையில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான நெருக்கடிகள், சங்கடங்கள், இக்கட்டுகள், சிரமங்கள், சிக்கல்கள், தாமதங்கள், தடைகள் என அனைத்தும் முழுவதுமாக நீங்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இந்த வாரம் கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அரசாங்க ரீதியான விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக, ஆதரவாக, பக்கபலமாக, வெற்றிகரமாக அமைவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. இந்த தருணத்தில் புதிய ஒப்பந்தங்கள், புதிய ஆர்டர்கள் என அனைத்தும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய விதத்தில் அதிக அளவிலான முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சி யோகங்களும் நன்மைகளும் பணவரவுகளும் லாபங்களும் இனிதாக நிறையவே உங்களை தேடி வரும். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கடினமான காரிய தாமதங்கள் தடைகள் உடைத்தெறிவதோடு மட்டுமில்லாமல் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இந்த நேரத்தில் நீங்கள் இனிதாக சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாகவே உங்களை தேடி வருகிறது. சிறப்பாக சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றபடி உங்களுடைய மூத்த அதிகாரிகள், சக ஊழியர்கள், நிர்வாகத்தினர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. எனவே பல்வேறு விதங்களான அலைச்சல்கள், மன உளைச்சல்கள், மன அழுத்தங்கள், சிரமங்கள், சிக்கல்கள், கஷ்டநஷ்டங்கள் முழுவதுமாக உங்களை விட்டு விலகும். அது மட்டுமில்லாமல் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்த அற்புதமான அருமையான நேரமாக இந்த வாரம் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே உண்டு. உங்களுடைய குடும்பத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற கருத்து வேறுபாடுகள், கசப்பான நிகழ்வுகள், சங்கடங்கள், சண்டை சச்சரவுகள் முழுவதுமாக விலகி ஒற்றுமை பலப்படுவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. வாழ்க்கை துணைகளுக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் விலகி பரஸ்பர ஒற்றுமை உயரும். எனவே மனதில் மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம், இனிமை அதிகரிக்கும். இதுவரையில் துன்பங்களையே அதிக அளவில் சந்தித்துக் கொண்டிருந்த உங்களுக்கு இனி இன்பங்களே உங்களுடைய வாழ்க்கையில் அதிக அளவில் இருக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல அற்புதமான அருமையான நிகழ்வுகள் இனிதாக நடந்தேறும். உங்களுடைய நண்பர்களுக்கிடையே, குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே, உற்றார் உறவினர்களுக்கு இடையே, அக்கம்பக்கத்தில் இருப்பவர்களுக்கு இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், கசப்பான நிகழ்வுகள் உண்டானாலும் கூட அவற்றை மிகச் சிறப்பாக கையாண்டு நன்மைகளும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் சந்தோஷங்களும் இனிமைகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல்களையும் சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் உருவாக்கிக் கொள்ள முடியும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அபரிவிதமான மாற்றங்களும் அருமையான அற்புதமான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான நேரமாக இந்த வாரம் அமைந்துள்ளது. இந்த காலகட்டத்தில் ஜென்மத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்கிறார்.
எனவே கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் உண்டு. ஏனெனில் சுக்கிரன் தனஸ்தானத்திற்குள் நீச்சம் பெறுகிறார். கலைத்துறையில் நிச்சயமாகவே ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்குள் சுக்கிரன் நீச்சம் பெறுவதால் புதிய வாய்ப்புகளும் ஆர்டர்களும் உங்களை தேடி வரும். இந்த காலகட்டத்தில் இதுவரையில் உங்களுக்கு சவால்கள் நிறைந்தது என்று எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய பணிகளை கூட எளிதாக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கும். அதுமட்டுமில்லாமல் அற்புதமான அருமையான சுவாரஸ்யமான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய அருமையான காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட எல்லா விதமான பணிகளையும் உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கிறது. புதிய வாய்ப்புகள் அபரிவிதமாக கைகூடி வரும். காரிய தாமதங்கள் தடைகள் விலகும். நன்மைகள் நிறைந்து உண்டு. அரசியல் ரீதியான விஷயங்களில் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் பொறுப்புணர்வுடனும் செயல்படுவதற்கான ஆற்றல்கள் கிடைக்கும். நீண்ட காலங்கள் எதிர்பார்த்த பல நல்ல நிகழ்வுகள் இந்த நேரத்தில் நடந்தேறும். வீண்பழிகள் விலகும். மக்கள் மத்தியில் ஆதரவும் கௌரவமும் செல்வாக்கும் உயரும். புதன் மூன்றாம் இடம் நான்காம் இடம் போன்றவற்றில் பயணிக்கிறார். எனவே முன்னேற்றங்களும் நன்மைகளும் அபரிவிதமாக கிடைக்கிறது. உங்களுடைய தேவைகளுக்கு அதிகமாக எல்லா விதமான எதிர்பார்ப்புகளும் பூர்த்தியாகும். கல்வியில் அபரிவிதமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உண்டு. சூரியன் மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்திற்குள் நீச்சம் பெறுகிறார். மூன்றாம் இடத்தில் நீச்சம் பெற்றாலும் நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அபரிவிதமாக உண்டு. தைரியத்துடனும் வீரத்துடனும் துணிச்சலுடனும் பல விதங்களான முடிவுகளை எடுத்து வெற்றிகளை காண முடியும். ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற வாய்ப்புகளை சந்திக்க முடியும். ராசிக்கு மூன்றாம் இடமான சகாயஸ்தானத்திற்குள் செவ்வாய் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவில் சிறப்பான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாக உண்டு. விவசாயத்துறை, விளையாட்டுத்துறை, மருத்துவத்துறை, காவல்துறை போன்றவற்றில் நல்லபல மாறுதல்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உண்டு. செவ்வாயாலும் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த தருணங்களில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனி அஷ்டமஸ்தானத்திற்குள் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பது ஒருவிதத்தில் பார்க்கின்றபோது நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. எனவே இந்த காலகட்டத்தில் துணிச்சலோடு தைரியத்தோடு தன்னம்பிக்கையோடு பலவிதங்களான பணிகளை வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உண்டு. சர்ப்பகிரகங்களாக சாயாகிரகங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற ராகுகேதுக்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்திற்குள் ராகுவும் உங்களுடைய ஜென்மராசிக்குள் கேதுவும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
எனவே இந்த காலகட்டத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தாமதங்கள், தடைகள், நெருக்கடிகள் என அனைத்தும் உறுதியாகவே அடித்து நொறுக்கப்படும். உங்களுடைய கற்பனைகள், கனவுகள், ஆசைகள், அபிலாசைகள் என எல்லாவிதமான எதிர்பார்ப்புகளும் பரிபூரணமாக பூர்த்தியாகும். அது மட்டுமில்லாமல் உங்களுடைய குடும்பத்தில் சுபநிகழ்வுகளை துணிச்சலுடன் வெற்றிகரமாக செயலாக்கம் செய்ய முடியும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் ராகு குருவின் பார்வையில் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. சந்திரனை பொறுத்தமட்டில் பல இடங்களில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை அள்ளிக் கொடுக்கிறார். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ராஜயோகம் கோடீஸ்வர யோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் நீங்கள் எதிர்பாராததும் அதே நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு காத்து கொண்டிருப்பதும் கண்டிப்பாகவே நடந்தேறும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் கிரகநிலைகள் உங்களுக்கு சுபபலத்துடன் சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். இந்த வாரத்தில் உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்கள் உருவாகிறது. உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய முழுமையான சுபகிரகமான குரு அபரிவிதமான நன்மைகளையும் முன்னேற்ற யோகங்களையும் அள்ளிக் கொடுக்கிறார். அது மட்டுமில்லாமல் அதிசார இயக்கத்தில் உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் சஞ்சரிக்க இருப்பதும் அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான பணவிரயங்களும் சுபச்செலவுகளாகவும் முதலீடுகளாகவும் மாறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் குருவின் அமைப்பு காரணமாக நிறைந்து கிடைக்கிறது. குருவின் அமைப்பால் நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய எல்லாவிதமான பணிகளும் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து கிடைக்கக்கூடியதாக இருக்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான காரிய வெற்றிகள் என்பது உறுதியாகவே உண்டு. இந்த தருணங்களில் உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற ராஜகிரகமான சூரியனின் நீச்சம், சுக்கிரனின் நீச்சம் போன்ற பலகிரகங்களில் ஏற்படக்கூடிய பிரம்மாண்டமான அதிரடியான மாற்றங்கள் கண்டிப்பாக நீங்கள் எல்லாவிதமான பணிகளிலும் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருப்பதற்கான ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பாராத ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் நல்லபல நிகழ்வுகள் நடந்தேறும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல நிகழ்வுகள் அமைந்துள்ளதால் இந்த நேரத்தில் இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கஷ்டநஷ்டங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் நெருக்கடிகளும் உங்களை விட்டு முழுவதுமாக விலகி நல்லபல முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் வந்தாலும் அந்த பிரச்சனைகளுடைய தன்மைகளையும் அதனுடைய பின்விளைவுகளையும் நன்கு அறிந்து ஆராய்ந்து அப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு எவ்வாறு தீர்வு காண்பது என்பதை துல்லியமாக நுணுக்கமாக நுட்பமாக அறிந்து தெரிந்து செயல்படுவதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் உண்டு. எனவே நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய எல்லா விதமான பணிகளிலும் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு பணவரவுகளும் நன்மைகளும் முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கிறது.
உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்களும் சிக்கல்களும் காரிய தடை தாமதங்களும் உடைத்தெறியப்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாகவே நல்லபல முன்னேற்றங்களும் சிறப்பு வாய்ந்த வளர்ச்சியோகங்களும் இனிதாக நிறைய கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும். குரு உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் உச்சம் பெறுகிறார். உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான சகாயஸ்தானத்திற்குள் நீச்ச நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் தனஸ்தானத்திற்குள் சுகாதிபதியான சுக்கிரன் நீச்ச நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் எல்லாவிதமான பணிகளிலும் சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் அபரிவிதமான பிரம்மாண்டமான அதிரடியான மிகப்பெரிய அளவிலான மாறுதல்களும் முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் உங்களுடைய வாழ்க்கையில் உருவாகும் என்பதுதான் நிதர்சனம். குரு உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். குரு உச்சம் பெற்ற நிலையில் பயணித்துக் கொண்டிருந்தாலும் கூட மிகப்பெரிய அளவிலான கஷ்டநஷ்டங்களை நெருக்கடிகளை உருவாக்காது. எனவே உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சி யோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நன்மைகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருவதற்கான நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சற்று அலைச்சல்கள் அதிகரித்தாலும் கூட பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாக உள்ளது. உங்களுடைய உடல் நல ஆரோக்கியத்தில் அபிவிருத்தி கிடைக்கும். உடல் நல ஆரோக்கியத்திற்காக உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருந்த மருத்துவ வீண் விரய செலவுகள் மறையும். நீங்கள் எந்த பணியை கையில் எடுத்தாலும் அந்த பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான சிரமங்களையும் சிக்கல்களையும் தாமதங்களையும் தடைகளையும் உடைத்து எறிந்து அவற்றில் இருக்கக்கூடிய பல விதங்களான பிரச்சனைகளை உங்களுக்கு முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகளும் முன்னேற்றங்களும் உண்டு. மிகப்பெரிய அளவிலான கடினமான தாமதங்கள் தடைகள் சிக்கல்கள் போன்றவற்றை நீக்கி நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் இந்த தருணங்களில் உங்களுக்கு ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்ற வீண் பணவிரயங்களை சுபச்செலவுகளாக அல்லது முதலீடுகளாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் நிச்சயமாகவே உங்களுடைய முயற்சியில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவு ஸ்தானத்திற்குள் குரு உச்சம் பெறுவதால் நீங்கள் ஆசைப்பட்டபடியே எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தபடியே பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வண்டி வாகனங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் சொத்து நிலம் வீடு வீட்டுமனை போன்ற பலவிதங்களான அசையும் அசையா சொத்துக்களில் முதலீடு செய்து சேமித்து மகிழுவதற்கான அற்புதமான அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைய கிடைக்கும். பனிரெண்டாம் இடம் என்பது வெளிநாட்டை குறிக்கக்கூடியது என்பதால் இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டு வேலைக்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு எளிதாக வெளிநாட்டு வேலை கிடைக்கும். உங்களுடைய ஜென்மராசிக்குள் கேது பயணித்துக் கொண்டிருப்பதால் எதிர்பாராத விதத்தில் சிரமங்கள் சங்கடங்கள் ஏற்படலாம். சற்று அனுசரித்து விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு என கருதப்படுகிறது. இந்த வார காலகட்டத்தை இன்னும் அதிக அளவில் நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ள வெள்ளிக்கிழமை விரதமிருந்து இஷ்ட தெய்வம் அல்லது குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள்.